நம் நிலத்தில் போர்வெல் போட விரும்புகிறோம், கிணறு அமைக்க விரும்புகிறோம் நம் தேவைக்காக. கிணறு அமைப்பதற்கு முன்பு, போர்வெல் போடுவதற்கு முன்பு அதற்கான தகுதி அந்த இடத்துல இருக்கா என்பதை உணர வேண்டுமா இல்லையா? அல்லது தேவை இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு மூலையில் போட விரும்பினால் அதில் எந்த விதமான லாஜிக்கும் இல்லை. நம்ம போர்வெல் போட்டால் தண்ணீர் வரணும். அதற்கான தகுதி இன்றைய நிலை இன்றைய நிலையில் அந்த நிலத்துக்கு இருக்கா இல்லையா? அதை உணர்வதற்கு விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு ஒன்று தான் ஒரே வழி. விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்விலும் சில தவறுகள் நடக்கும். அது என்ன தவறு? இப்போ ஒரு கருவி டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னா அது நிலத்துக்கு கீழே உள்ள வாட்டர் பாடி, நிலத்தடி நீர் மட்டத்தை அது கண்டுணர்வதற்காக டிசைன் செய்யப்பட்டிருக்கு. அப்படி இருக்கையில் பூமிக்கு கீழே எங்கேயாவது போர்வெல் போட்டு மூடி இருந்தாலோ, கிணறு அமைத்து மூடி இருந்தாலோ, ஆழமாக பைப் லைன் கிடைந்தாலோ கடத்து கிடந்தாலோ அந்த எஃபெக்டை அது காட்டும். அதை நாம் சந்தேகப்பட்டு அதை உணராமல் விட்டால் கண்டிப்பாக போர்வெல் ஃபெயிலியர் ஆகும். ஸோ அதற்காக எந்த அளவுக்கு நூற்றுக்கு நூறு வெற்றி கிடைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம நுணுக்கமாக ஆய்வு பணி செய்தால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். இப்போ லாங் ரேஞ்ச் சர்வே பண்ணும்போது அத்தகைய தவறு நடக்க வாய்ப்பு இருக்குது. பைப் லைனு, தூரத்தில் உள்ள கிணறு, இந்த மாதிரி அந்த ரிப்போர்ட்டுக்குள்ளே வந்துடும். அந்த தூரத்தில் உள்ள, அதாவது ஒரு முந்நூறு அடி தூரத்தில் உள்ள கிணறு, போர்வெல் மூடப்பட்ட போர், இருக்கிற போர், அந்த எஃபெக்டை இதே இடத்துல கொண்டு தண்ணி இருக்க மாதிரி அதை காட்டிடும். ஆனால் மைக்ரோ லெவல் ஸ்டடியில் ஒரு டென் மீட்டர் ஃபிஃப்டீன் மீட்டர் ரேஞ்சுக்குள்ளே எவ்வளோக்குள்ள சுருக்கமாக ஒரு இடத்த நுணுக்கமாக ஆய்வு பண்ணி செய்கிறோமோ அதில் எந்த தவறும் நடக்க வாய்ப்பில்லை. அப்படி தான் இப்போது பரிந்துரை செய் செய்து கொண்டு இருக்கிறேன். இப்போ கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு ஆய்வு பணி செய்து போர்வெல் பரிந்துரை செய்த இடங்களெல்லாம் அவ்வாறு தான் பரிந்துரை செய்திருக்கிறேன். இப்போ வரைக்கும் எனக்கு தெரிந்து ரெண்டு பேர் போர்வெல் போட்டதாக தகவல் வந்திருக்கு. ரெண்டு இடத்துலையுமே நுணுக்கமாக ஆய்வு பணி செய்து தான் பரிந்துரை செய்தேன். அவங்களுக்கு தண்ணி கிடச்சிருக்கு. இனி வருங்காலத்திலும் மேக்ரோ லெவல் ஸ்டடி எல்லா இடத்தையும் கவர் பண்ணுறதுக்காக மேக்ரோ லெவல் ஸ்டடி பண்ணாலும் நுணுக்கமாக எந்த பாயிண்ட் தேர்வாகிறதோ அந்த பாயிண்ட்டை நுணுக்கமாக தேர்வு செய்து அது உறுதி செய்த பிறகுதான் பரிந்துரை செய்வது வழக்கமாகிவிட்டது. அவ்வாறு செய்தால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும்.